அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 21/9/2024 ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை, தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை. புரட்டாசி மாதம் அப்படின்னாவே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். அந்த நாளில் வரக்கூடிய இந்த முதல் சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளை வழிபாடு செய்ய ரொம்ப விசேஷமான நாள். இன்னையிலிருந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய 4 சனிக்கிழமைகளை யார் ஒருத்தங்க விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு இந்த பெருமாள் பொறுப்பேற்றுப்பார். நம்ம சொல்கிறோம் இல்லையா, மழையளவு எனக்கு கஷ்டம் இருக்குது கடவுளே, எனக்கு தீர்த்து வைக்க மாட்டியா அப்படின்னு. அப்படிப்பட்ட வேண்டுதல், மழையளவு கஷ்டம் இருக்கிறவங்க நிச்சயமாக சனிக்கிழமைகளை பெருமாளை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுனாக்க வீட்டில் விரதம் இருந்து அவருக்கு வாழை இலையில் பிடித்த பதார்த்தங்களை செய்து அவருக்கு படைத்து வழிபாடு செய்யுங்க. முடியாதவங்க துளசி மாலையோடு கிளம்பி அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது கூடுதல் பலன். பெருமாளை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட நீங்கள் இப்படி தான் வழிபாடு செய்யணும், அப்படி தான் வழிபாடு செய்யணும்னு கிடையாது. விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வாழை இலை இட்டு பெருமாளுக்கு படைத்தீங்கன்னாவே போதும். அதுவே அவருக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும், உங்களுக்கு கருணை கொடுப்பார், கவலைகளை மறக்க செய்வார், கஷ்டம் தீர்க்க பல விதங்களில் உங்களுக்கு காட்சி அளிப்பார். இந்த நாளுடைய சிறப்பு வந்து பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும் இல்லையா? சொல்லலாமா? புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதம். எப்படி ஆடி மாதம் முழுக்க நம்ம தெய்வ வழிபாட்டுக்கு பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் புரட்டாசி மாதம் முழுக்க நம்ம பெருமாளுக்கு வழிபாடு செய்ய பயன்படுத்துகிறோம். இந்த மாதத்துலேயே சுப நிகழ்ச்சிகளும் நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா தெய்வ வழிபாட்டுக்கு இந்த மாதம் முழுக்க நம்ம பயன்படுத்துறதுனால நமக்காக நமக்கு செய்யக்கூடிய விசேஷங்களுக்கு நாள் ஒதுக்கல பெரியவங்க. ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மாதம் வந்து காலநிலை மாற்றத்தினால நம்முடைய உடலில் வந்து ஜீரண சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அசைவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அது உடல் உபாதையை ஏற்படுத்தணுங்கிற காரணத்தோடு தான் நம்ம பெரியவங்க இந்த மாதத்தில் அசைவத்தை தவிர்க்கணும், உங்களை ஆன்மீகத்தில் ஈடுபட செய்யணும்னு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளுடைய முன்னோர்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்துட்டு நீங்கள் அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு விஷயமா பார்க்கலாம், ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு மாதிரி விஷயமா பார்க்கலாம். ஸோ அது ஒரு புறம் இருக்குது. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாவே எந்த மாதிரியான சிறப்பு இருக்குது, அது நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஓம் நமோ நாராயண நமக.
இவருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க. ஏன் 108 முறை சொன்னாக்கு இன்னும் சிறப்பு.
எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே, காலம் காலமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே. நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
எவ்வளோ அற்புதமான விஷயத்தை வந்து 8 எழுத்துல வச்சிருக்காருங்க இவர். பெருமாளுடைய வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும், செய்த பாவங்கள் தீரும். இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி பேசணும்னாக்கா இந்த வீடியோ பதிவு போதாது. அற்புதமான இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் தான் உங்களுடைய ஆன்மீக பயணம் தொடங்கணும்னு சொல்லி வருஷம் முழுக்க வழிபாடு செய்யலைங்க. நான் எனக்கு பெருசாக தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள்லேருந்து இந்த 30 நாளுமே யார் ஒருத்தங்க விரதம் இருக்காங்க அப்படின்னா, அதாவது பெருமாளை வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் எப்பேற்பட்ட அடி பாதாளத்தில் வாழ்க்கை வந்துட்டு சீரழிஞ்சு போயிருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே பெருமாள் மாற்றி கொடுப்பார். செல்வ செழிப்போட, உடல் ஆரோக்கியத்தோட, உற்றார் உறவினரோட மகிழ்ச்சியோட வாழ வாழ்க்கைக்கு வழி கொடுப்பார். அப்படி முடியாதவங்க இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய 4 சனிக்கிழமை பயன்படுத்துங்க. மாதம் முழுக்க இருந்த விரத வழிபாட்டுக்கு இந்த 4 சனிக்கிழமை பொறுப்பேற்றுக்கும். ஓகேங்களா? ஸோ அது ஒரு புறம் இருக்க, இந்த சனிக்கிழமையுடைய வழிபாடு நீங்கள் எப்படி செய்யணும்னாக்கா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் சனிக்கிழமை மட்டும் இல்லைங்க, புதன்கிழமை இன்னும் சிறப்பாக பலன் உண்டு. ஏன்னா புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புதன் பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதங்க. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோம்னா ஞானக்காரகன்னு போற்றப்படக்கூடியவர் இந்த புதன் பகவான். குழந்தைகளுடைய படிப்பு, அறிவு, செல்வம், திறமை, இதுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பானவர் இந்த புதன் பகவான் தான். புதன் பகவானுக்குரிய அதிதேவதையாக தான் பெருமாளை வந்து நம்ம புரட்டாசி மாதத்தில் வழிபாடு செய்கிறோம். ஸோ புதன்கிழமைகளில் புதன் பகவானை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பான பலனை தருங்க. புதன் பகவானுடைய அருளையும் நமக்கு கொடுக்கும். சரிங்களா? ஸோ 2 வழிபாடும் உங்களுக்கு இன்னும் சிறப்பு. புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி பெருமாளுக்குரிய நாமங்களை சொல்லி வழிபாடு செய்ய, மந்திரம் எதுவுமே தெரியாது அப்படின்னாக்கா ஓம் நமோ நாராயண நமக 108 முறை சொல்லி வழிபாடு நீங்கள் தொடங்கலாம். பெருமாளுக்கு வந்து துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் வைத்து எளிமையாக நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஓகேங்களா? நேரம் இருக்குது அப்படின்னா சக்கரை பொங்கல் செய்யலாம், பாயாசம், வடை, இந்த மாதிரி பலவிதமான நெய்வேத்தியங்களை படித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். காலையில் வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கிறவங்க மாலை 6 மணிக்கு பிறகு பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். காலையில் துளசி மாலை சாற்றுங்க அப்படின்னாக்கா மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு புஷ்பத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? பூ மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி செஞ்சீங்க அப்படின்னாக்கா பெருமாளுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க.
அதோடைய மாற்றத்தை வந்து நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சு முடிக்கிறப்பயே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். வீடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு மாதிரி வெளிச்சம் கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் உணர முடியும். ஆன்மீகத்தை வந்து முழுமையாக நம்புறவங்களால் மட்டும்தான் உணர முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படியும் இருக்க போகுது, பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? ஒவ்வொரு நாளுமே சிம்மத்திற்கு சிரமங்கள் இருக்க தான் செய்து, அந்த சிரமத்தை தாண்டி சிங்க முகத்தோட சீறி பாஞ்சு சில பேரை வந்துட்டு அடித்து துவம்சம் பண்ணி வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த நாள் சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்க போகுது. புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடியும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். இருந்தாலும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அனுசரணையாக நடந்துக்கோங்க. வீண் சர்ச்சைகளில் மாட்டிக்க வேணாம். ஏன்னா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க உங்ககிட்ட வம்பு பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட பெருசாக வந்துட்டு ரியாக்ட் பண்ணாதீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்குங்க. இன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்கிறதுமே உங்களுக்கு கூடுதல் சிறப்பு தாங்க. ஓகேங்களா? ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ பெருமாளையும் சிவபெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. அதான் சொல்கிறாங்க, சிவபெருமான் நம்ம சொல்கிறோம், முருகப்பெருமான்னு நம்ம சொல்கிறோம், விநாயகர் பெருமான்னு சொல்கிறோம். ஸோ எல்லா தெய்வங்களோடையும் இவர் வந்து இணைந்தே தான் இருக்கிறார். எப்படிப்பட்ட விஷயத்தையும் நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. ஏன்னா பெருமாளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது நம்ம டீப்பாக பார்க்க வேணாம். இந்த நாள் இப்படி இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ சகல விதங்கள்லையும் ரொம்ப ஆக்டிவாக சந்தோஷமாக எந்த ஒரு குத்தும் குறையும் இல்லாத அற்புதமான நாளாக சிம்மத்திற்கு அமைஞ்சிருக்கு. மேலும் சொல்லணாக்க இந்த நாளில் தொலைதூர பயணங்கள் மட்டும் வேணாங்க. சிலருக்கு வந்து அதன் காரணமாக தொல்லை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. குடும்பத்துலேயும் உங்களுடைய கருத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறுபேச்சு இருக்காது. பிள்ளைகளாலேயும் மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்குங்க. பொருளாதார ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிக்க போகிறீங்க. நகை நட்டு வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசையும் நிறைவேறுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. அது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிபுரியக்கூடிய இடங்களில் அமைதியான சூழ்நிலை இருக்கும். மகிழ்ச்சியான சூழ்நிலையை உணர போகிறீங்க. உங்களுடைய பணியின் காரணமாக பாராட்டுகளை பெற போகிறீங்க. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அன்பு கரம் நீட்டுவாங்க. நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லையேன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மேலும் விவசாயம் சார்ந்த தொழில், மருத்துவம், சின்ன சின்ன பொட்டி கடை, ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி அனைத்து துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கும் கூலி வேலையை செய்கிறீங்களா, உங்களுக்கு கூட இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான நாளாக இருக்குங்க. எந்த விதத்துலையும் சிம்ம ராசிக்கு சிரமம் அப்படிங்கிறது இந்த நாளில் இருக்கவே இருக்காது. கவலைகள் மாறதான் போகுது. ஒரு மாதிரி நேற்று வரைக்குமே கூட கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட இந்த நாள் அப்படிங்கிறது அந்த கஷ்டத்தை மறைக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். திடீர்னு ஒரு சந்தோஷம், திடீர்னு வரக்கூடிய பணவரவு, திடீர்னு நீங்கள் பார்க்கக்கூடிய நட்பு, இந்த மாதிரி எல்லா விதங்கள்லையும் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் சொல்லனாக்க இந்த நாள் அப்படிங்கிறது குடும்பத்தில் இருக்கக்கூடிய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் ஒரு சில பொறுப்புகளை ஏற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பொறுப்புகள் வந்து உங்களுக்கு சுமையாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ மற்றவங்களுக்காக நீங்கள் பொறுப்பு ஏற்றுக்கிறீங்க, ஜாமீனுக்கு நிற்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. உறவுக்காரங்கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்தில் நெளிவு சுழிவை கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரத்தில் லாபம் பார்க்க போகிறீங்க. அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மரியாதை கூடும். வாழ்க்கைக்கு புதிய பாதை தெரியுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு வெளிச்சம் நிறைந்த நாளாக இருக்குது, வெற்றி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றமான சூழல் அமையும். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தனித்தன்மையோடு செயல்படுத்த போறீங்க. இறை சார்ந்த பணிகளில் லாபம் ஏற்படுங்க. பெரியவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு வந்து இந்த நாளில் தெளிவு கொடுக்கும். பாராட்டுகள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைந்திருக்குங்க. மேலும் சொல்லனாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. இந்த நாளை இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் கிடைக்குங்க. மேலும் சொல்லனாக்க நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்குங்க. குறிப்பிட்டு பேசணுன்னாக்க நண்பர்களின் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்ததான் பூர்வ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. எப்பவுமே கொடுக்கல் வாங்கல்ல கவனம் இருக்கட்டும். மேலும் இந்த நாளில் உங்களுடைய ஆற்றல் வெளிப்படுங்க, உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய போறீங்க. பெரியவங்களுடைய ஆதரவு நீங்கள் நினச்ச வேலையை நினச்ச மாதிரி செய்து முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். ஒரே வரியில சொன்னாக்க மாற்றங்களை தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதுதான் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தெளிவு நிறைந்த நாளாக இருக்குங்க. ஒரு மாதிரி குழப்பத்தில் இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறுங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆனால் ஒரு விஷயத்துல மட்டும் இந்த நட்சத்திரம் வந்து கவனமாக இருக்கணுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்கள் கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்தை எதுவும் அங்கே பகிர்ந்துக்காமல் இருப்பது ரொம்ப சிறப்பு. மேலும் சொல்லனாக்க இந்த நட்சத்திரக்காரங்க புதிய முயற்சிகளை இந்த நாளில் தவிர்ப்பது அவசியங்க. ஒரே வரியில் சொல்லனாக்க தெளிவுகளை தாண்டி வெற்றி பெறணும்னு நினச்சிங்க திட்டமிட்டு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை யோசிப்பது சிறப்பு. ஆகமத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. பொருளாதார ரீதியாக மேம்பட்டிருக்கு.
சகல விதங்களையும் நன்மைகள் தொடருதுங்க. மேலும் இந்த நாளில் எந்த ஒரு சங்கடத்தையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கனாக்க பெருமாள் வழிபாடு, சிவபெருமானுடைய வழிபாடு சிறப்பை சேர்க்கும். இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நம்முடைய சிம்ம ராசிக்கு அற்புதமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. ஓம் நமோ நாராயண நமக.